கடந்த 2 நாட்களாக தமிழர் பகுதியில் ஒரு பெரிய பேசுபொருளாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பற்றித்தான் இந்த காணொளியில நாங்கள் விரிவாகவே பார்க்க போகின்றோம். என்ன விடயம், எங்கு நடந்திருக்கின்றது, அப்படி என்ன பேசுபொருளாக இருக்கின்றது என்கின்ற அனைத்து விவரங்களையுமே இந்த காணொளியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு செய்தியை பற்றி பார்ப்பதற்கு முதல் நான் ஒரு சில விடயங்களை பற்றி கதைக்க வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகின்றேன். என்ன விடயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இறுதியாக நான் கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக ஒரு காணொளி ஒன்று பதிவிட்டிருந்தேன். அதாவது என்னுடைய சேனல் ஹேக் செய்யப்பட்டு விட்டது எனப்படுகின்ற ஒரு காணொளி. அந்த காணொளிக்கு வந்து சற்றும் எதிர்பார்க்காத விதமாக உங்கள் அனைவரினுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு கிடைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தனிப்பட்ட ரீதியாகவும் நிறைய பேர் தொடர்பு கொண்டு உங்களினுடைய ஆறுதலான வார்த்தைகளை எனக்கு தெரிவித்துக் கொண்டே வருகின்றீர்கள். நிறைய பேர் இன்னமுமே என்ன நடந்தது அப்படி என்கின்ற கேள்விகளையும் கேட்டுக்கொண்டு வருகின்றீர்கள். ஆகவே அந்த காணொலியை முழுவதுமாகவே பார்த்தால் என்ன நடந்தது என்கின்ற அனைத்து விவரங்களுமே உங்களுக்கு தெரியும். அதே சமயம் அந்த காணொலியில வந்து கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமான நபர்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றீர்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் எனது ஒரு கஷ்டமான காலத்துல வந்து நீங்கள் உங்களுடைய அன்பான வார்த்தைகளை கூறி எனக்கு ஆதரவாக இருந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே சமயம் அந்த சேனல் ஹேக் செய்யப்பட்டது என்கின்ற அந்த வீடியோவை நான் பதிவிட்ட வேளையில 1 2 அந்த 480 கருத்து பதிவுகள்லையுமே எனக்கு தெரிந்த ஒரு 10 பதிவுகள் வந்து எனக்கு எதிராக சில விடயங்கள் வந்து கதைத்து போட்டிருப்பார்கள். அதிலே வந்து அது வழமையாகவே எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அதுல நான் சில பதிவுகளுக்கு வந்து பதில் கொடுக்கலாம் அப்படி என்று ஆசைப்படுகின்றேன். என்ன அப்படின்னா, சேனல் ஹேக் செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க அதே சேனல்லையே வீடியோ போட்டிருக்கிறீங்களே, இது மட்டும் எப்படி உங்களால முடியுது அப்படின்னு சொல்லி இதை என்னத்துக்காக நம்புகின்றீர்கள் என்ற மாதிரியாக பதிவு போட்டிருந்தார்கள். அதற்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காணொளிகளை நீங்கள் பார்த்தாலே தெரியும், முதல் நாள் நான் காணொளி போடவில்லை. அந்த முதல் நாள் காணொளி போடுவதற்காக என்னுடைய சேனலை நான் எடுத்த வேளையில தான் என்னுடைய சேனல் ஹேக் செய்யப்பட்டது என்கின்ற விடயத்தை நான் அறிந்து கொண்டேன். உடனடியாகவே யூடியூப்பை வந்து நாடியபடியினால், யூடியூப்பினுடைய தலைமையகத்தை வந்து நாடியபடியினால் அவர்கள் உடனடியாகவே இரவோடு இரவாக எனக்கு பதில் தந்து அடுத்த நாள் முழுவதுமாகவே இருந்து அவர்கள் எனக்கு தெரிந்து மாலை ஒரு 5-6 மணி இருக்கும் அவர்கள் முழுவதுமாக என்னுடைய சேனலை என்னுடைய கைகளிலே தருவதற்கு. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது அதன் பின்னராக நான் அனைத்து பதிவுகளையுமே மீண்டுமாக அதிலே பதிவிட முடியாமல் இருந்தது. ஏனென்றால் அது அவ்வளவுமே என்னுடைய எல்லா சேனலும் வந்து அந்த ஹோம் பேஜ்ல எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாமே பிரைவேட் ஆப்ஷன்ல வந்து வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னராக அதனை எடுத்து நான் ஒவ்வொன்றாக திருப்பியுமாக பதிவிட்டு கொண்டிருந்தேன். அதனால அந்த காணொலியை பதிவிட்ட வேளையிலே பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், நிறைய பதிவுகள் என்னுடைய பதிவுகள் அந்த சேனல்ல நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். அதன் பின்னராக நான் அதை அனைத்தையுமே முற்றுமுழுதாகவும் பதிவிட்டு தற்பொழுது முடிந்தளவு என்னுடைய சேனலை மீண்டுமாக நான் கொண்டு வந்திருக்கின்றேன், பழையபடியாக கொண்டு வந்திருக்கின்றேன். கடந்த 2 நாட்களாக என்னால் எந்த ஒரு காணொலியும் பதிவிட முடியாமல் இருந்தது. இன்றைக்கு இந்த ஒரு செய்தியை நான் உங்களுக்கு தருகின்ற பொழுது இது பற்றிய ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஆகவே நிச்சயமாக என்னுடைய ஒரு துன்பமான ஒரு காலப்பகுதியில என்னுடன் கூட நின்ற உறவுகளான உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகள். அதே சமயம் நீங்கள் பயந்த மாதிரியாக தெரியுது என்ற மாதிரியாகவும் சொல்லியிருந்தார்கள். நிச்சயமாக பயம் என்பது கிடையாது. சிறிய ஒரு கவலை, சிறிய கவலை என்பதை விட பெரிய கவலை. நீங்கள் அவ்வளவு உறவுகள் என்னுடன் இணைந்திருக்கின்ற பொழுது அந்த உறவுகளை மீண்டுமாக நான் தேடி எடுப்பது என்பது வந்து அது எந்த அளவிற்கு கை கொடுக்கும் என்பது தெரியவில்லை. ஆகவே அது என்னவாக போகின்றது என்கின்ற ஒரு கவலை தானே தவிர அப்படி ஒருவேளை அந்த சேனல் எனக்கு கிடைக்காமல் போய்விட்டிருந்தாலும் இன்னொரு தளத்தினூடாக நான் உங்களை சந்தித்திருப்பேன். அதுதான் உண்மையும் கூட. ஆகவே இத்த வரைக்கும் எனக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறதுக்கு என்னுடைய நன்றிகள். குறிப்பிட்ட அந்த பேசு பொருளான விடயம் என்ன அப்படின்னா, வவுனியா மகாரம்பைக்குளம் எனப்படுகின்ற ஒரு பகுதியில நடைபெற்ற ஒரு விடயம்தான். அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் தற்பொழுது நோர்வேயிலே வசித்துக் கொண்டு வருபவர். அங்கிருந்து தற்பொழுது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 15 நாட்கள் வந்து விடுமுறையில வவுனியாவுக்கு வந்து தன்னுடைய இடமான மகாரம்பைக்குளம் பகுதியில வந்து தனக்கு சொந்தமான ஒரு காணியில அவர் வந்து நாய்கள் காப்பகம் எனப்படுகின்ற ஒரு விடயத்தை வந்து ஆரம்பித்திருக்கின்றார். இந்த ஒரு விடயம் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுதுதான் ஆரம்பிக்கப்பட்டதான்னு கேட்டீங்கன்னா இல்லவே கிடையவே கிடையாது. காரணம், அவருடைய டிக்டாக் தளத்துல அவருடைய அந்த ஐடியை நான் இதுல கொடுக்குறேன், நீங்க பார்த்து கொள்ளலாம். அந்த குறிப்பிட்ட ஐடியில வந்து அவர் நிறைய பதிவுகளை பதிவிட்டிருக்கின்றார். அதுல வந்து அவர் நோர்வேயில வந்ததுல இருந்து, தன்னுடைய காணியை துப்புரவு செய்ததுல இருந்து, அந்த நாய்களுக்கான அந்த காப்பகத்தை அவர் ஆரம்பித்ததுல இருந்து அனைத்து விடயங்களையுமே அவர் அதிலே கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அதை செய்வதற்கு வந்து தன்னிடம் இருக்கின்ற பணங்கள் போதாது என்கிறதுனால மக்களாகிய உங்களிடமிருந்து நான் உதவியை எதிர்பார்க்கின்றேன் என்கின்ற மாதிரியாகவும் நிறைய பதிவுகளை போட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் அங்கிருந்து கொண்டு வந்த பணம் வந்து போதாமல் போன காரணத்தினால தன்னுடைய தாலி கொடியையும் அடைவு வைத்து 11 லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு வந்து அவர் அடைவு வைத்து செலவு செய்து வருகிறதாகவும், அப்படி இருந்தும் அந்த பணம் காணாமல் இருக்கிறதாகவும் வந்து அவர் வந்து பதிவிட்டிருந்தார். ஆகவே இப்படியான பதிவுகள் போய்கொண்டிருந்த பொழுது இறுதியாக கிட்டத்தட்ட அவர் அந்த திறப்பு விழாவும் கூட செய்திருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது கடந்த 2 நாட்களாக ஒரு குறிப்பிட்ட காணொலி ஒன்று பரவலாகவே பகிரப்பட்டு கொண்டிருந்தது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்துக்கு மக்களால எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை முற்றுகையிட்ட அப்பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாய்கள் அந்த அந்த குறிப்பிட்ட அந்த காப்பகத்தில் இருக்கக்கூடிய நாய்கள் வந்து சில நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோய்வாய்ப்பட்ட நிலைமையிலையுமே இருக்கின்றது. ஆகவே இதன் காரணமாக தங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கோ குழந்தைகளுக்கோ நோய்கள் வரலாம், இதனூடாக நோய் தொற்றுக்கள் ஏற்படலாம் என்கின்ற எண்ணத்துல அவர்கள் வந்து அந்த இடத்தை முற்றுகையிட்டு அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் பொழுது பாத்தீங்கன்னா உடனடியாக அந்த தகவல் போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டு அந்த இடத்துக்கு உடனடியாகவே போலீசாரும் வந்திருந்தார்கள். அவர்களும் வந்து அவருடன் கதைக்கின்ற பொழுது அவர் செய்கின்ற விடயம் நல்ல விடயம்தான், ஆனால் அதற்கான அனுமதிகள் பெறப்பட்டதா என்கின்ற விடயத்தை ஆராய்ந்த பொழுது அதற்கான அனுமதிகள் கிடைக்கப்பெறவில்லை, அதற்கான அனுமதிகளை வந்து அவர் பெற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற ஒரு விடயம் வந்து தெரிய வந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது முற்றுமுழுதாக கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அவர் அனைத்து பணிகளையுமே நிறைவு செய்திருந்தாலும் நிறைய உதவிகள் அவருக்கு கிடைத்த காணொலிகளையுமே பதிவிட்டிருந்தார். ஆகவே இப்படி எல்லாம் இருக்கின்ற பொழுது நிறைய கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனங்களாக இருக்கட்டும் சரி, சில பேர் வந்து ஆதரவாகவும் இருக்கட்டும், குறிப்பிட்ட அந்த பெண்ணுக்கு, நோர்வே பெண்ணுக்கு வந்து நிறைய பேர் விமர்சனங்களையும் முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். அதே சமயம் ஆதரவையும் சில பேர் வந்து தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். ஏனென்றால் விமர்சனங்கள் என்று பார்க்கின்ற பொழுது எத்தனையோ மனிதர்கள் வந்து தேவையுடன் இருக்கின்ற பொழுது ஏன் இவர் இவ்வாறு செலவழிக்க வேண்டும், அதுவும் அப்படி ஒரு காணியில வந்து அவர் குறிப்பிட்ட அந்த ஒரு காப்பகத்தை அமைக்கின்றது என்பது வந்து பெரிய ஒரு மாளிகையாக கட்டப்போகின்றாரா, கிடையவே கிடையாது, சாதாரணமாக தானே கட்டுகிறார், அதற்கு எதற்காக 11 லட்சத்தையும் தாண்டியெல்லாம் அவருக்கு செலவாகின்றது என்கின்ற மாதிரியான நிறைய விமர்சனங்களை அவர்களுடைய அந்த டிக்டாக் தளத்திலே பதிவிட்டிருக்கக்கூடிய காணொலிகளிலேயே நீங்கள் சென்று பார்க்கலாம் அந்த கருத்து பதிவில. இதே மாதிரியாக ஆதரவு என்று சொல்லி வருகின்ற பொழுது இப்படியாக நடுத்தருவிலே கைவிடப்பட்டிருக்கக்கூடிய நாய்க்குட்டிகளுக்கு அவரிடம் கொடுக்கின்றார் அப்படின்னு சொல்லி நிறைய ஆதரவான கருத்துகளும் வந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் முற்றுகையிட்ட விடயம் கூட ஒருவேளை திட்டமிட்ட செயலாக இருக்கக்கூடும் என்று அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அவரினுடைய இதற்கான அனைத்து விடயங்களும் உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரிய வேண்டும் என்றால் நான் எவ்வளவுத்திற்கு அந்த காணொலிகளை இணைக்க முடியும் அப்படின்றது தெரியவில்லை. ஆனால் நீங்கள் அந்த நான் கொடுத்த அந்த ஐடியில சென்று டிக்டாக் தளத்துல சென்று நீங்கள் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு காணொலிகளாக இன்று வரைக்கும் இந்த ஒரு நேரப்பொழுது வரைக்கும் அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய அனைத்து காணொலிகளையும் பார்த்தீர்களானால் உங்களுக்கு ஆரம்பம் முதல் முடிவு வரை என்னென்ன நடந்திருக்கிறது என்பது வந்து தெரியும். ஆகவே இது நிச்சயமாக இன்றைக்கு நான் இதை எடுத்து உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், நிறைய பேர் இந்த ஒரு காணொலியை எனக்கு பகிர்ந்திருந்தார்கள், இது பற்றி பேசுங்கள் அப்படின்னு சொல்லி நானுமே இந்த பதிவுகளை டிக்டாக் தளத்திலே பார்த்திருந்தேன். ஆகவே சரி, அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நானுமே எண்ணினேன். ஏனென்றால் இதனூடாக உண்மையிலேயே அந்த நாய்களை வளர்ப்பதனூடாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடுமா, நோய் தொற்றுக்கள் ஏற்படக்கூடுமா என்கின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருக்கலாம். அதே சமயம் தற்பொழுது இறுதியாக கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அதற்கான அனுமதிகள் கிடைக்கவில்லை. ஆகவே மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு சென்று அந்த நாய்களை விடும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறதாகவும் அவர் தன்னுடைய பதிவிலே போட்டிருக்கிறார். ஆகவே இப்பொழுது நான் உங்களிடம் கேட்கிறது என்ன அப்படின்னா, உண்மையிலேயே இந்த விடயத்துல வந்து எது நல்லது எது கெட்டது என்கின்ற ஒரு விடயம், அதாவது அந்த பெண் செய்கின்ற விடயம் நல்லது தானா, இல்லாட்டி மக்கள் சொல்லுகின்ற விடயம் இது வந்து தவறான ஒரு விடயம், அங்கு மக்களுக்கு நோய் தொற்றுகள் ஏற்படலாம், இது வந்து மக்கள் நடமாடக்கூடிய இடங்கள்ல வைக்கப்படுறது வந்து பிழையான ஒரு விடயம் என்கின்ற அந்த கருத்து சரியா, இல்லாட்டி அவர் செய்வது சரியா? அதே சமயம் அவர் இதனூடாக ஏதாவது ஊழல்கள் என்று கூட சொல்லலாம், அதாவது நிறைய பணங்களை அவர் சேகரித்துக் கொண்டிருக்கிறார், அதற்கான கணக்குகள் காட்டுவதோ அல்லாட்டி அது பற்றிய பதிவுகள் எதுவுமே கிடையாது. ஆகவே தன்னுடைய தாலிக்குடியையும் 11 லட்சத்துக்கு வைத்து வெளிநாட்டில இருந்தும் பணம் கொண்டு வந்து செலவழித்தும் அந்த காணொலிகளை நீங்கள் பார்த்தால் தெரியும் அவர் என்ன மாதிரியாக அந்த கட்டிடங்கள் கட்டியிருக்கின்றார், அதற்கு என்ன மாதிரியாக செலவழியும் அப்படின்னு சொல்லி. ஆகவே இதில் உண்மையிலேயே என்ன இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்றதை கருத்தை பதிவில் நீங்கள் பதிவிட்டுக் கொள்ளுங்கள். அதனை பற்றிய ஏனைய கலந்துரையாடல்கள் எதுவும் தேவைப்படின் நான் அடுத்தடுத்த காணொலிகளில் நான் பதிவிடுவேன். ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை நீங்கள் பகிர்ந்து விட்டு அதே மாதிரியாக இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி பிடித்திருந்தால் நீங்கள் ஒரு லைக் போடலாம். இதே மாதிரியாக நான் இன்னும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.